வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம நினைச்சது நடக்கல அப்படிங்கிற போது ஆண்டவனோட கணக்கை கண்டுபிடிக்க ஏதாவது வழி இருக்கா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஆண்டவன் போடும் கணக்கு புரியுமா அது நமக்கு என்றால், வேதாத்திரியத்தை அப்படியே பின்பற்றினால் கண்டிப்பாக ஆண்டவன் கணக்கை புரிந்து கொண்டு ஆனந்தமாக வாழ முடியும். நண்பர் சுப்பு மனைவியிடம் அலுவலகத்திலிருந்து வந்தவுடன் மிக கோபமாக கத்தினார். 50 வயசு ஆகுது, இந்த தடவையும் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை. எனக்கு பின்னாடி ஜாயின் பண்ண ஜூனியருக்கு கூட ப்ரமோஷன் கொடுத்திருக்கிறார்கள். ஊரை அடித்து உலையில் போடுறவன், ஒழுக்கம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பறவன், ஏமாத்துறது, பித்தலாட்டம் செய்கிறவன், இவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. யாரையும் ஏமாத்தலை. அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன். அவங்க பிறந்த நாள் எல்லாத்துக்கும் முதியோர் இல்லத்தில் இப்போவும் அன்னதானம் பண்ணுறேன். இதுதான் நேர்மைக்கு பரிசா? ஒரே புலம்பல். அவர் கணக்கு வேற, ஆண்டவன் கணக்கு வேற. ஆண்டவன் கணக்கு என்றால் என்ன? ஆண்டவனை கேட்டு இனிமேல் எதுவும் வாங்கிவிட முடியும் என்று கணக்கு போட்டால் அவன் ஏமாந்தவன் அல்ல என்கிறார் மகரிஷி அவர்கள். நீங்கள் செய்துவிட்டு கணக்கு பார்த்து எனக்கு இவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்று கேட்டாலும் கூட கணக்கு சரியாக வராது. முன்பு பின்பு செய்திருந்தால் கூட பாக்கி, அதாவது பேலன்ஸ் இருந்தால் ஆண்டவன் பிடித்து கொள்வான். அவனிடம் ஒரு நியதி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தீர்களோ அந்த செயலின் விளைவாக நல்லதையோ கெட்டதையோ உங்கள் நோக்கத்திற்கு தக்கவாறு, செய்யும் திறமைக்கு தக்கவாறு அவன் செயல் விளைவாக தருவான். நீங்கள் நல்ல நோக்கத்தோடு நல்ல முறையில் செய்தால் செய்த செயலின் விளைவு எல்லாம் நன்மையாகவே இருக்கும். அதுதான் அவன் கொடுக்கக்கூடிய வரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை விளைவு துன்பமாக வந்துவிட்டால் ஆண்டவன் பழைய பாக்கியை இப்பொழுது பிடித்து கொண்டான் என்பதுதான் உண்மை. சுப்பு தனக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை என புலம்பிய போது சுப்புவின் மனைவி வீட்டுக்காரரை பார்த்து, ஏங்க ஆண்டவனுக்கு தெரியாதா எதை எப்படி கொடுக்கணும்னு? யோசிச்சு பாருங்க. என் தங்கச்சிக்கு நல்ல வரனா ஒரு டாக்டர் மாப்பிள்ளை வந்தபோது நம்மளை விட அதிகம் படித்த டாக்டர் இந்த வீட்டுக்கு மருமகனா வந்தால் நமக்கு மரியாதை போயிரும் நினைச்சி அந்த வரனை சாக்கு போக்கு சொல்லி நீங்க தானே களைச்சி விட்டீங்களே, இது ஆண்டவனுக்கு தெரியுமே.
நம்ம வீட்டு வேலைக்காரி முனியம்மா வீட்டுக்காரர் மருத்துவமனையில் சேர்த்தப்போ உங்க நண்பர் டாக்டர் அவரிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இலவசமாக அவருக்கு சிகிச்சை கொடுத்திருப்பார்னு தெரிஞ்சும் இவளுக்காக சிபாரிசு செஞ்சா நாளைக்கு நமக்கு என்ன கிடைக்க போகுது என ஈவு இரக்கம் இல்லாமல் என்னிடம் கத்துனீங்களே, இது ஆண்டவனுக்கு தெரியாதா? ஏங்க, இது எல்லாம் உங்களை புண்படுத்த பேசல, மிச்சம் இருக்க வாழ்நாளை பண்படுத்த பேசுகிறேன் என்று அமைதியாக மனைவி கூறிய போது அவனுக்கு ஆண்டவன் கணக்கு புரிய ஆரம்பித்தது. நம் வாழ்வில் இப்படித்தான் நம்மை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவன் காரணம் இல்லாமல் எதையும் செய்வதில்லை. நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு நம்மை கொஞ்சம் சீர்திருத்தவே இந்த சோதனை என்பதை உணர்ந்தால் சோதனைகளை சாதனைகளாக மாற்றிவிடலாம். ஆண்டவன் கணக்கை அறிந்து கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? மகரிஷி அவர்கள் இதற்கு ஒரு வழிமுறையை சொல்லுகிறார்கள். நடப்பது எப்படி இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டு மீண்டும் நல்ல செயல்களையே செய்தோம் என்றால் ஆண்டவன் கணக்குப்படி இருக்கிற பழைய பாக்கி வேகமாக கழிய ஆரம்பித்துவிடும். இங்கே முதல் விஷயம், இப்பொழுது நல்லதையே செய்வதால் புண்ணியம், அதுவும் சமுதாயத்திற்கு நன்மை என்பதாயிற்று. எனக்கு இது நன்மையையே பெற்றுத்தரும். இரண்டாவது விஷயம், துன்பம் வந்தபோதும் நல்ல செயல்களையே கடமையை செய்கிறோம் என்பது இரண்டாவதாக நல்ல மேல் பதிவாகி விடுகிறது. மகரிஷி அவர்கள் நடப்பது எப்படி துன்பமாக இருப்பினும் நல்லதையே ஒவ்வொரு செயலிலும் செய்து கொண்டே வந்தால் ஆண்டவன் கணக்கை நாம் காணக்கூடிய அளவுக்கு ஒரு விழிப்பு நிலை வந்து விடுகிறது என குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட விழிப்பு நிலை வந்துவிட்டால் ஆண்டவன் கணக்கு நமக்கு புரிந்துவிடும் பொழுது அங்கே நினைப்பது அனைத்தும் நடக்க ஆரம்பித்துவிடும். நடப்பதை மட்டுமே நினைப்போம். குறையில்லாத நிறைவான ஆனந்தமான வாழ்க்கை இயல்பாக அமைந்து விடுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Prof Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.